உயிரிழந்த தன்னுடைய ரசிகர் ஒருவருடைய வீட்டுக்கு நடிகர் சூர்யா அவர்கள் நேர்ல சென்று அஞ்சலியும் செலுத்தியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். விழுப்புரத்துல புதிய பேருந்து நிலையம் எதிரில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த வாகன விபத்துல விழுப்புரம் மாவட்டம் நடிகர் சூர்யா ரசிகர் மன்ற மாவட்ட தலைவர் மணிகண்டன் அவர்கள் இந்த ஒரு விபத்துல உயிரிழந்திருந்தாரு. இவருடைய வயசு நாற்பதும் இருந்தது. அது மட்டும் இல்லாம இதை அறிந்து அவருடைய இல்லத்திற்கு நடிகர் சூர்யா அவர்கள் இன்று நேர்ல சென்று உயிரிழந்த மணிகண்டன் அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலியும் செலுத்தியிருக்காரு. அது மட்டுமல்லாம அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி நிதி உதவியும் வழங்கியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டு வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.